ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே ஆல்ரெடி ஃப்ரீஸ் வந்துடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா மிளகா செடியெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். செடியில் ஏகப்பட்ட மிளகா இருக்குது. ஆனால் செடியெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு இதுக்கு மேலே. ஆனால் மிளகா நல்ல வேளை ஒன்றும் ஆகலை. கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலுமே யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மொத்த மிளகாவையும் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு செடியெல்லாம் பிடுங்கி போடுறது தான் பிளான். நான் மொத்தத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ மிளகா வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. ஏகப்பட்ட மிளகா இருக்குது. மொத்தம் நாலு டைப் மிளகா இருக்குது. இந்த மிளகா வந்து ஆல்மோஸ்ட் ஸ்வீட் பெப்பர் இருக்கு இல்லைங்களா, கேப்சிகம் இருக்குல்ல, அந்த மாதிரி. நீங்கள் ஃப்ரைட் ரைஸில் போட்டுக்கலாம், ஆம்லெட்டில் போட்டுக்கலாம், எதில் வேணால் போட்டுக்கலாம். காரம் கிடையாது. இதெல்லாம் காரமான மிளகா. ஸோ இதுவும் இதுவும் காரமான மிளகா. அப்புறம் நம்ம கார்டனோட பேஷன் ஃப்ரூட் அதுவாக செடியிலேருந்து விழுந்துச்சு. நேற்று கொண்டு வந்து வைக்கும்போது எல்லாம் க்ரீனாக இருந்துச்சு. இப்போ வந்து பர்பிள் கலரில் இருக்குது. டேர்ன் ஆகி நாளைக்கு ஃபுல்லாக பர்பிளாக மாறிடும். அப்புறம் பாருங்கள், நம்ம கார்டனோட ஃப்ளவர்ஸ் அழகாக இருக்குல்ல. இங்கே இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு வேசஸ் இருக்குது. ஸோ இவ்வளோதான் நம்ம கார்டனோட கடைசி மிளகா ஹார்வெஸ்ட் இது. அப்புறம் நான் போட்டிருக்கேன் பாருங்கள் நெக்லஸ். இந்த நெக்லஸும் என்னோட ஹேண்ட்மேட் தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.